அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. First time நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து புரட்டாசி ரெண்டாவது சனி வந்து நம்ம சாமி கும்பிட போகிறோம். காலையிலே வந்து கலர் கோலம் வந்து போட்டாச்சு. விசேஷ நாள்னால் எப்போவுமே நம்ம கலர் கோலம் கொஞ்சம் போடுறது வழக்கம். இன்றைக்கி சின்னதாக ஒரு கோலம், கலர் வந்து இருக்கான பெரிய கோலமாக போட்டு கலர் அடிக்க முடியலை. இதுலேயே வந்து டைம் ஆகிடும்ன்றதுனால சின்னதாக போட்டு கலர் பண்ணியாச்சு. சிம்பிளாக இன்றைக்கி வந்து நம்ம படைக்க போகிறோம். ஏன்னா மூணாவது சனி தான் நம்ம வடை பாயசத்தோடு படைக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து கொஞ்சம் cleaning வேலைகள் இருக்குது. நிறைய செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரும்பு செடி நிறைய வந்து கீழே அப்படியே கீழே தொங்குற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அடர்த்தியாக ஆயிடுச்சு. அதனால் அப்பப்போ நம்ம ட்ரிம் பண்ணுறது தான். இன்றைக்கி அந்த வேலையை வந்து முடிச்சிடலான்னு சொல்லிட்டு காலையிலே ஆரம்பிச்சிட்டேன். கீழேயும் வந்து நிறைய பூ அதெல்லாம் கொட்டி இருந்துச்சு மழையினால். கீழே வீடை சுற்றி உள்ள இடமும் வந்து ஃபுல்லாகவே கூட்டி அள்ளி விட்டு செடிகள் நிறைய இருந்ததெல்லாம் கொஞ்சம் வந்து கட் பண்ணி விட்டேன். கையாலே உடச்சி எடுத்துடலாம், ஈஸியாக தான் இருக்கும். கீழே அப்புறம் மாடியில் அது எல்லாமே நான் வீடியோ எடுக்கல, கொஞ்சம் மட்டும் தான் எடுத்திருக்கேன். கீழே ஃபுல்லாகவே கூட்டி ஒரு ஒரு ஒன்றரை பக்கெட் அளவு பெரிய பக்கெட்டால் அவ்வளோ செடிகள் வந்துச்சு. இந்த ஸ்டெப்லலாம் கூட நிறைய வந்து நம்ம மேலே ஏறும்போது தலையில் படுற மாதிரி நிறைய இருந்துச்சு. கீழே இருந்து ஸ்டெப்பு நம்ம ஸ்டார்ட் பண்ணும் போதுலேருந்தே தலையில் படுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு மேலே இருந்து கொடி கீழே தொங்கிட்டு பூ பூக்கிறப்ப அழகாக தான் இருக்குது. எல்லாருமே வீட்டுக்கு வரவங்க எல்லாருமே அழகாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் போகிறப்ப கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்றதுனால நான் வந்து ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். இந்த பக்கெட் இருக்குது பாருங்கள், இதனால் ரெண்டு பக்கெட். அதுக்கப்புறம் ஒட்டடை இன்றைக்கி வந்து அடித்து முடிச்சிடலாம். அப்புறம் மூணாவது சனியும் நம்ம வந்து சாமி கும்பிடுவோம். நெக்ஸ்ட்டு இடையில வந்து நமக்கு ஆயுத பூஜையும் வருது. அந்த cleaning இருக்கிறதா ஃபஸ்ட்டு நம்ம ஒட்டடை அடித்தாதான் அதுக்கப்புறம் ஷெல்ஃப்லாம் ஒன்று ஒன்றா நம்ம பண்ணணும். அதனால் மேலே வந்து ஒட்டடை அடித்து ஃபேனை தொடச்சிட்டா இன்றைக்கி மற்ற வேலைகளை அப்புறம் கொஞ்சம் பிரித்து செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி அந்த வேலைகளை மட்டும், ஏன்னா இன்றைக்கி வீடு துடைக்க போகிறோம், அதனால் ஒட்டடையை அடித்து தொடச்சிக்கலாம்னு சொல்லிட்டு ஒட்டடையும் அடித்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு கதவு ஜன்னலும் கொஞ்சம் நான் வந்து தொடச்சிட்டேன். வீடியோ எடுத்துகிட்டே வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டங்க, அதனால் நான் நிறைய எடுக்க முடியலை. அதுக்கப்புறம் வீடை தொடச்சிட்டு விளக்கு தட்டையெல்லாம் கழு கழுவணும். குளிச்சுட்டு விளக்கு தட்டெல்லாம் கழுவிட்டு அப்புறம் சமைக்க வந்தாச்சு. வெரைட்டி தான் இன்றைக்கி சிம்பிளாக செய்ய போகிறோம். இது வந்து சும்மா வெங்காய பக்கோடா போட்டால் சாதத்துக்கு வெரைட்டிக்கு பிள்ளைங்க வந்து தொட்டுப்பாங்க. ஆனால் இதை நம்ம வந்து வச்சு சாமி கும்பிட மாட்டோம். ஏன்னா ஆனியனில் போட்டிருக்கிறதுனால பசங்க வந்து வெறும் வெரைட்டி ரைஸ் சாப்பிட மாட்டாங்க இல்லையா. அப்பளமும் இதெல்லாம் வந்து போட்டது. வெரைட்டி ரைஸ் என்னென்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம். தேங்காய் சாதத்துக்கு கடுகு எள்ளு போட்டுட்டு அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு போட்டுட்டு காஞ்ச மிளகா போட்டால் நல்லாயிருக்கும். இருந்தாலும் பச்சை மிளகா நான் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அதை நல்லா கடலைப்பருப்பையும் எள்ளையும் நல்லா வறுத்துட்டு அப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு முழு தேங்காய் ஓட ரெண்டு மூணு இருக்கும், அதை திருவி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம தேங்காய் திருவலை வந்து இதில் போட்டு நல்லா வந்து வதக்கிக்க போகிறோம்.
வெரைட்டியுமே கொஞ்சம் கொஞ்சம் நான் செய்கிறேன். சின்ன பாப்பாவுக்கு ஃபீவர், கால் நல்லா தான் ஃபஸ்ட்டு டே வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு எக்ஸாம் எழுதிட்டு வந்துச்சு, பார்த்தா ஃபீவர். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சிங்கில் அப்பப்போ சேர்றதை நான் வந்து பெரிய பாப்பா வந்து கழுவிட்டே இருக்க சொன்னால் மொத்தமாக நிறைய பாத்திரம் சேர்ந்துருன்றதுனால அப்பப்போ செய்கிறது. அப்புறம் டீ குடித்த டம்ளர்லாம் இருந்துச்சு, சின்ன சின்னது மட்டும்தான் அதுக்கு கழுவ தெரியும். தேங்காய் திருவி வச்சுருந்தோம், அதையும் நம்ம சேர்த்து இப்போ வதக்கிக்கலாம். சின்ன சின்ன பாத்திரம் மட்டும் பாப்பா வந்து சைடில் வந்து கழுவி வச்சுது. அப்புறம் சமைச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த சமைச்சதை மட்டும் நான் கழுவிப்பேன். குட்டி குட்டி பாத்திரம் மட்டும் பாப்பா வந்து கழுவ சொன்னேன். தேவையான அளவு உப்பு போட்டு தேங்காயை போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கணும். வதக்கிட்டு எடுத்து வச்சிடணும். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கணும். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும். ஆனால் நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ண மாட்டேன். நம்ம அதெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. தயிரும் வந்து நான் தாளித்து வச்சுட்டேன். லெமனுக்கும் வந்து தாளித்து வச்சுட்டேன். ஒரு லெமன் எடுத்து தாளித்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு வெங்காயம் தக்காளி தொக்கு மாதிரி பண்ணேன். ஒயிட் ரைஸ் கொஞ்சம் சேர்த்து வடிச்சிருக்கேன். ஒயிட் ரைஸ் மீந்துருச்சுன்னு சொன்னால் அதுக்கு வந்து பசங்க போட்டு சாப்பிட்டுப்பாங்கன்னு சொல்லிட்டு அது தனியாக எடுத்து வச்சுருக்கேன்.
கையெடுங்க.
நம்ம சாமி கும்பிட்றதுக்கு மூணு சாதம் மட்டும்தான். மூணு சாதம், அஞ்சு சாதம், ஏழு சாதம் அந்த மாதிரி செய்வாங்க.
இன்னொரு சாதத்துக்கு பத்துமாம்மா அந்த சாதம்?
நான் மூணு சாதம் மட்டும் செஞ்சுருக்கேன். இதுவே வந்து சாப்பிட சாப்பிட மாட்டாங்க, மீந்து தான் போகும். ஏன்னா பாப்பாவுக்கு வேறு உடம்பு முடியல, கஞ்சி தான் நான் வந்து வச்சு கொடுக்கணும். அதுக்கு ரொம்ப பிடிக்கும் lemonrice தயிர் சாதம்னா.
அம்மா, இதை அடுத்தவங்க வீட்டுக்கு கொடுக்கணுமா?
தாத்தாவுக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிடலாம்.
அப்பா, நம்ம நேற்று பஜ்ஜி வச்சோம்ல, சாப்பிட்டு இருக்கோமாப்பா?
இன்னைக்கு கொஞ்சம் போண்டா வச்சுட்டு சாப்பாடு வச்சுட்டு அப்பளம் வேணா வைக்கணும். அப்பளத்தை பத்து வந்து அப்புறம் சாப்பிட்டு வந்தது நம்ம போன வாரம் வச்சோம்ல.
ஆச்சி தான். அம்மா, நேற்று யார் தான் சாப்பிட்டாங்க? ஆச்சி தான் சாப்பிட்டாங்க.
உப்பு.
தேங்காய் சாதத்துக்கு இந்த அப்பளம் பொரித்து உடச்சி இதில் போட்டு கிளறது தான் மெயின் வந்து டேஸ்ட்டே இதில் இருக்குது. அதையும் நான் வந்து போட்டு கிளறிட்டுருக்கேன். இப்படி போட்டு செய்கிறது தான் நல்லாயிருக்கும். பாப்பா ரெண்டு பேருக்குமே இப்படி தான் பிடிக்குமே. அப்புறம் பார்த்திங்கன்னா lemonrice வந்து கிளறிக்க போகிறேன். லெமனும் வந்து ஒரு லெமன் சின்ன லெமன் எடுத்திருந்தேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கிளறேன். நான் எதுலேயுமே உப்பு பார்க்கக்கூடாது இல்லையா, நான் உப்பெல்லாம் பார்க்கல. உப்பு பார்க்காமையே தான் நான் வந்து கிளறிட்டுருக்கேன். சாப்பிடும்போது பார்த்துக்கலாம் கூட குறைச்ச எப்படி இருக்குன்னு சொல்லின்னு சொல்லிட்டு கம்மியாகவே போட்டு கிளறிட்டேன். மோஸ்ட்லி வந்து வடை பாயசம் வச்சு செஞ்சாலுமே வெரைட்டியும் கூட வச்சு செய்வாங்க. நான் இந்த வாரமே வந்து படைச்சிக்கிட்டேன். அதுவும் வந்து லாஸ்ட் இயர்லாம் ரெண்டாவது வாரம் தான் நான் படைச்சிட்டு இருந்தேன். இப்போ மூணாவது வாரம் படைச்சிட்டு அதோட முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த வருஷம் நான் வந்து மூணாவது சனிக்கிழமை நம்ம படைச்சிக்கலாம் அப்படின்ட்டு தான் முடிவு பண்ணியிருக்கேன். விளக்குத்தட்டெல்லாம் கழுவி வச்சுருந்தேன். அதுக்கு வந்து பொட்டெல்லாம் நம்ம இப்போ வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம பூ உருளை பூவும் போட்டுக்கலாம். இதில் பாருங்கள், எல்லா பூவும் நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே நம்ம வீட்டில் பூத்து தான். கடையில் எந்த பூவுமே வாங்கவே இல்லை. அதனால தான் நான் செடிகள் வந்து இருந்தாலும் அது இலைய பூவெல்லாம் டெய்லி கொட்டினாலும் கூட்டுறது நான் வந்து பெருசாகவே வந்து ஒரு பெரிய வேலையாக எடுத்துக்க மாட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பூத்த பூவை நம்மளே எடுத்து அதை கட்டி பூ மாலையாக வந்து சாமிக்கு போடும் போது ரொம்ப நமக்கு வந்து திருப்தியாக இருக்கும். நம்ம வீட்டில் பூக்கிற சந்தன முள்ளரும்பு, அப்புறம் துளசி மாலையும் இந்த அரளிப்பூவும் சேர்த்து கட்டி அது வந்து நான் வந்து பெருமாள் ஃபோட்டோக்கு போட்டுட்டு விளக்குக்கு மற்றபடி எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே வந்து சந்தன முள்ளரும்பும் போட்டிருந்தேன். இந்த பூக்களை வச்சே நான் வந்து
எப்போவுமே நம்ம சாமி படங்களுக்கு வந்து போட்டு அதை நம்ம வந்து வழிபடும் போது அதில் நமக்கு ஒரு தனி திருப்தி. அப்புறம் சாமி ஃபோட்டோவுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சேன். நம்ம வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம கையால் பூ தொடுத்து போடுறது அவ்வளோ ஒரு
சந்தோஷமாக இருக்கும். எனக்கு அப்படித்தான். இப்போ சாமிக்கும் வந்து பொட்டெல்லாம் வச்சு முடிச்சுட்டு பூவெல்லாம் வந்து சாமிக்கும் வந்து போட்டுறலாம். மற்றபடி வந்து எல்லாத்துக்கும் வந்து விளக்கு பொட்டு மஞ்சள் வச்சுட்டு அப்புறம் வந்து பூவும் வந்து வச்சுட்டு அப்புறம் சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் எடுத்து வச்சுட்டு திருநூல் போட்டுட்டு எல்லா விளக்குக்கு எண்ணெயும் போட்டுட்டு இந்த எல்லா வேலைகளுமே நம்ம வந்து பொறுமையாக வந்து செய்யணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம டைமை பிரித்து வச்சு சமையலும் வந்து முடிக்கணும். அவசரம் அவசரம்னு செய்யாமல் இந்த வேலைகளை பொறுமையாக செய்கிறது தான் எனக்கு வந்து பிடிக்கும். அதுக்கு டைம் வந்து கிடைக்கிற மாதிரி நான் வந்து வேலையை பிரித்து வந்து செஞ்சுப்பேன். இன்றைக்கி வந்து ரெண்டாவது சனி, புரட்டாசி ரெண்டாவது சனி வந்து ரொம்ப நல்லபடியாக நம்ம வந்து சாமி கும்பிட ஆரம்பித்தாச்சு. விளக்கும் வந்து ஏற்றி வச்சாச்சு. வாழைப்பழம் வெத்தலை பாக்கும் நம்ம வந்து வச்சாச்சு. தேங்காய் உடச்சி வைக்கணும், எடுத்து வச்சுருக்கேன். இலையில வந்து இப்போ சாதம் நம்ம மூணு சாத்தி வச்சுக்கலாம். காக்காவுக்கு நம்ம சாதம் வைப்போம். அதனால் அப்பளம் வச்சாதான் காக்காவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அப்போ தான் சீக்கிரமாக காக்கா வரும். அதனால் அப்பளமும் நான் வந்து பொரித்து வச்சுருக்கேன்.
இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட்டுறலாம். சாமி கும்பிட்டுட்டோம். வாசல் வரைக்கும் தீபாராதனை காட்டிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம மாடிக்கு போயிட்டு காக்காவுக்கு சாப்பாடு வைக்க போகிறோம்.
உட்காந்துருக்கு.